கஃபூர் என்ற வார்த்தை அங்க போதுமானது தானே? கஃபார் என்ற நாயகத்தை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏன்னா கஃபூருக்கும் கஃபாருக்கும் பெரிய அர்த்த வித்தியாசம் இருக்குன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
அவர்கள் கஃபார் என்று நாயகத்தை குறிப்பிட்டிருந்தால் அதற்கு தக்க ஒரு நியாயம் அவர்கள் கைவசம் இருந்திருக்கும். இதை வைத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஃபார் என்று சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. இது என்னுடைய சொந்த கருத்தல்ல.
இங்க கஃபார் என்று அல்லாஹுவை அழைக்கும் அர்த்தத்தில் அல்ல நாயகத்தை கஃபார் என்று குறிப்பிடும் போதுன்னு அதுக்கு இஸ்திக்லாலர், அது மாதிரி உலூஹியத்து, முஸ்ஸைக்கும் பில் இபாது போன்ற விளக்கத்தை எல்லாம் தந்தீங்க.
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ்.
ம்
ஒரு படைப்பு என்ற அடிப்படையில் தான் நாயகத்தை கஃபார் என்று சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம்
அப்படின்னா கஃபூர் என்ற வார்த்தை அங்க போதுமானது தானே? கஃபார் என்ற நாயகத்தை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்
ஏன்னா கஃபூருக்கும் கஃபாருக்கும் பெரிய அர்த்த வித்தியாசம் இருக்குன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
நாயகம் மன்னிக்க கூடியவர் என்பதற்கு கஃபூர் என்ற வார்த்தையே போதும் தானே? ஏன் கஃபார் என்ற வார்த்தையை அங்க உபயோகிக்கிறோம்?
நான் முன்னதாகவே சொல்லியிருந்தேன், மௌலிதுகளை இயற்றிய மகான்கள், ஆஷிகீன்கள், அவர்கள் ஒன்றும் தெரியாதவர்கள் அல்ல, மார்க்கத்தை அறிந்த பெரும் அறிஞர் பெருமக்கள் தான். அவர்கள் கஃபார் என்று நாயகத்தை குறிப்பிட்டிருந்தால் அதற்கு தக்க ஒரு நியாயம் அவர்கள் கைவசம் இருந்திருக்கும். அதனால் தான் சொல்லுவாங்க. இப்போ அதற்குண்டான நியாயத்தை நாம் விளங்க வேண்டும்னா முதல்ல கஃபூருக்கும் கஃபாருக்கும் என்ன அர்த்த வித்தியாசம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா தெரியும், நிச்சயமா சொல்ல முடியும். ஏன்னா கஃபூர் என்றால் பாபத்தை மன்னிப்பவன், பிழையை மன்னிப்பவர் என்ற அர்த்தம் மட்டும்தான் வரும்.
ஆமாம்,
அதே நேரத்தில் கஃபார் என்று சொல்லும் பொழுது அந்த பாபத்தை மன்னித்து அந்த பாபத்தை நன்மையாக மாற்றுபவர் என்ற அர்த்தம் வருது அல்லவா?
தாராளமாக வரும். இப்போ அப்படி ஒரு தன்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்குகிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆமா,
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ரிப்போர்ட் செய்கிற ஒரு ஹதீஸ் புகாரியிலும் முஸ்லிமிலையும் முத்தஃபகுன் அலைஹியாக இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. அது ஒரு நிகழ்வு. ஒரு சஹாபி வருகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில்.
சொல்லலாம்.
வரும்பொழுதே யா ரசூல் அல்லாஹ் ஹலகுத்து, நான் பெரும் பாவத்தை செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. கால அப்போ நாயகன் கேட்குறாங்க, மாலக்கா அந்த பாவம் என்னன்னு. அப்போ அவர் சொல்றாரு, வகாயத்து அலா இம்ராத்தி வ அனசாயிமுன், ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்றிருக்கிற நிலையில் என் மனைவியோடு நான் சேர்ந்து விட்டேன். அப்போ இது போன்ற ஒரு பெரும் பாவத்தினால் நோன்பு முறிவது மட்டுமல்ல, அது ஒரு பெரிய குற்றமாக மாறி அந்த குற்றத்திற்கு குற்ற பரிகாரம் கொடுக்க வேண்டிய அவசியமும் ஏற்படும்.
கண்டிப்பா.
இப்போ இவர் இதை கொண்டு நாயகத்திடத்தில் வர்றாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குண்டான குற்ற பரிகாரம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக எடுத்து சொல்கிறாங்க. அவ்வாறு ரமலானுடைய மாதத்தில் இது போன்ற செயலை கொண்டு நோன்பை ஒருவர் முறித்து விட்டால் அதற்குண்டான கஃபாரா, முதல் கஃபாரா என்ன?
ஒரு அடிமை உரிமை விடுவது.
அதை நாயகம் சொல்றாங்க. ஆனால் அவர் சொல்றாரு, அடிமை உரிமை விடுகிற அளவிற்கு என்னிடத்துல பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ அடுத்த ஆப்ஷன்
தொடர்படியாக 2 மாதம் நோன்பு வைப்பது.
ஆமாம், 60 நாட்கள் நோன்பு வைப்பதற்குண்டான உடல் ரீதியான சக்தியும் அவரிடத்துல கிடையாது என்று முறையிடுகிறார். அப்போ அதற்கு அடுத்த ஆப்ஷன் நாயகம் சொல்றாங்க,
60 மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது.
ஆமாம், அப்போ அதுக்கும் அவரிடத்துல இல்லை, ஏன்னா ஏழையானவர் தான் அவர். இப்போ 3 ஆப்ஷனுகளும் அவரால் செய்ய முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது ஹதீசுகளில் வருகிறது, ஃபமக்கஸ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி
ஃபபைனமா நஹனு அலா தாலிக உத்தியன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி அரகின் ஃபீஹி தமருன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சிறிது பேரித்தம்பழங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த பேரித்தம்பழம் கொண்டு வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஐன சாயில், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரமலானுடைய நோன்பை வேண்டுமென்றே முறித்த பாபத்திற்கு பாப மன்னிப்பு தேடி வந்த அந்த சஹாபி எங்கே என்று கேட்கிறார். அவர் முன் வருகிறார். அவரிடத்தில் இந்த பேரித்தம்பழ கூடையை கொடுத்துவிட்டு, ஹுது ஹாதா ஃபதசத்தக் பிஹி, இதை நீ சொதக்கா பண்ணி உன்னுடைய பாவத்தை நீ அழிக்க செய்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த கூடையை வாங்கிட்டு அந்த மனிதர், நாயகமே, இதை ஏழைகளுக்கு தானே சொதக்கா கொடுக்க வேண்டும், இந்த மதீனாவிலேயே என்னுடைய வீட்டை விட ஏழ்மையான ஒரு வீடை நான் பெற்றுக்கொள்ளவில்லை, அதாவது நான் என் வீட்டுக்கே எடுத்துட்டு போட்டா அப்படின்னு கேட்கிறாரு. ஃபலஹிக நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் வருகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பாருங்கள், இந்த இடத்தில்தான் கஃபூர் என்ற தன்மையிலிருந்து கஃபார் என்ற தரஜாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்கிறார்கள். அதாவது அவருடைய பாவத்தை மன்னிப்பதற்குண்டான செயல்பாடில் நாயகம் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது, எந்த காரியத்திற்கும் அவர் ஒத்துப்போகாத ஒரு நிலை ஆன பொழுது, அவரால் முடியாத இயலாம நிலை ஆன பொழுது, வெளியிலிருந்து வந்த ஒரு பொருளை அவருக்கு தானமாக கொடுத்து இதை தானம் செய் என்று சொல்லுகிறார்கள். இதை வெளியே தானம் செய்யறதுக்கு நானே எடுத்துக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அவருக்கே அதை கொடுத்து விடுகிறார். பாவக்கரையோடு வந்தார், உபகாரத்தோடு திரும்பி செல்லுகிறார். இதை வைத்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஃபார் என்று சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. இது என்னுடைய சொந்த கருத்தல்ல. ஹிஜ்ரி 7வது நூற்றாண்டில் வாழ்ந்த இமாம் அப்துல் கரீமில் ஜீலி ரஹிமஹுல்லாஹு தாலா அவர்கள் தன்னுடைய கமாலாத்துல் இலாஹியா ஃபி சிஃபத்தில் முஹம்மதியா என்ற கிதாபில் தெளிவுபட சொல்லியிருப்பாங்க. இப்போ இதை வைத்து கொண்டு நாயகத்தை கஃபார் என்று சொல்வதில் என்ன தப்பு இருக்கிறது? படைப்பு என்ற அடிப்படையில் மீண்டும் சொல்லுகிறோம், அல்லாஹுவை எந்த பெயர் வைத்து நாம் அழைத்தாலும் அவன் இலாஹு என்ற அடிப்படையிலும் அவன் வணக்கத்திற்குரியவன் என்ற அடிப்படையிலும் அந்த பண்பும் தன்மையும் அவனிடத்தில் சுயமாகவும் சுதந்திரமாகவும் இருக்குகிறது என்ற அடிப்படையிலும் தான் அழைக்கிறோம். இதே படைப்புகளுக்கு சொல்லும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹு கொடுத்தது என்ற அடிப்படையில் தான் சொல்லுகிறோம். இங்கு அல்லாஹுவுக்கு நிகராக்குகிற ஒரு செயல்பாடு கிடையாது. அன்தகஃபார் ஹத்தாயா என்று நாயகத்தை கஃபார் என்று அழைக்குகிற மௌலிதை ஓதுகிற ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த அர்த்த வித்தியாசத்தை நன்கு தெரிந்து வைத்தவர்கள்தான். அந்த அர்த்த வித்தியாசத்தில் தான் நாயகத்தை கஃபார் என்று அழைக்கிறார்கள். வஹாபியர்கள் தான் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய சதியிலிருந்து இஸ்லாமிய சமுதாயத்தை காப்பாற்றி அருள்வானாக.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.